இப்போ நிறைய பேர் உடம்பு வந்து உறுதியாகவே இல்லை. அதுக்கு ஏன் காரணம்னா, உறுதியாக இருந்து என்ன, அதுக்கு அவசியம் இல்லைல்ல, அதனால தான் உறுதியாக இல்லை. உறுதியாக இருந்து என்ன பண்ண போகுது? இப்போ வேலை செய்கிறதுக்கு தான் மிஷின், இயந்திரங்கள் வந்துருச்சு. எல்லா வேலையும் இயந்திரங்கள் செய்யுது. அப்படி இருக்கும்போது மனுஷங்களோட உடம்பு உறுதியாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன? மனுஷங்க வந்து அவங்க உடம்ப வச்சு என்ன வேலையாக செய்ய போகிறாங்க? எல்லா வேலையும் இயந்திரங்கள் தான் செஞ்சிட்ருக்கு. பெரும்பாலான வேலைகளை வந்து மனுஷங்க செய்கிறதே கிடையாது. அதனால் உறுதியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உறுதி என்பது ஒரு தேவையை அடிப்படையாக கொண்டு தான் உறுதி வரும். மனுஷங்க எல்லா வேலையும் மனுஷங்க செய்ய போகிறாங்களா? அப்போ வந்து அந்த உறுதியை நோக்கி அந்த உடம்பு, அந்த மனுஷ வாழ்க்கையே போயிடும். போய் அந்த உறுதியை பெறக்கூடிய ஒரு வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. மனுஷன் வாழ்க்கை வந்து உறுதியாக இல்லைன்னா காரணம்னா உறுதியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவை இல்லைன்னு அர்த்தம். எல்லா வேலையும் நம்ம மெஷினை வச்சு செஞ்சுக்கிறோம். அப்படி இருக்கும்போது மனித வாழ்க்கை, மனித உடல் என்பது உறுதியாக இருந்து இப்போ என்ன பண்ண போகுது? வெறும் பெருமைக்காக உடம்பை இப்போ உறுதியாக வச்சுக்கிறாங்க. வெறும் பெருமைக்காகத்தான் இந்த உடம்பை உறுதியாக வச்சுக்கிறாங்கள. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணி உடம்பை உறுதியாக வச்சுக்கிறாங்கள, அவங்க வந்து ஒரு பெருமைக்காக வச்சுக்கிறாங்க. மற்றபடி வந்து அது உறுதியாக இருந்து நீ என்னத்தை எதற்காக நீ உறுதியாக வைத்துக்கொள்கிறாய்? ஏதாவது ஒரு காரணம் இருக்கா? எதற்காக? பார்க்குறக்கு அழகாக இருக்கும், அப்புறம் வேறு ஆரோக்கியமாக இருக்கும், அப்புறம் வேறு, அவ்வளோதான். பார்க்குறக்கு அழகாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அதனால உனக்கு வந்து அது வேறு என்ன பெரிய வேலை, நிறைய வேலைகளை உன்னால் செய்ய முடியும், நடக்க முடியும், வாழ்க்கை அப்படிப்பட்ட. ஆனால் நீ காரில் தான் போக போகிற, கார்லேயோ பஸ்லேயோ டூ வீலர்லேயோ தான் போக போகிற. உடல் உழைப்புக்கு உன் வாழ்க்கையில் வேலையே கிடையாது. அதனால தான் ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணி உன் உடம்பை நீ அழகாக மாற்றுற, உறுதியாக மாற்றுற. அப்புறம் அதை வந்து வாழ்நாள் முழுதும் அதை வச்சிக்கவும் முடியல, அது விட்டும் போயிடுது. ஏன்னா அது தேவையில்லாமல் உருவாக்கிய ஒரு உடல் உறுதி. அதனால தான் அதை காப்பாற்றவே முடியல. தேவை என்பது நமது வாழ்க்கையே நமது உடலில் உறுதியை ஏற்படுத்த வேண்டும். நாம் வாழ்கின்ற வாழ்க்கை முறையே இருக்கு பாருங்கள், அதுவே நமது உடலில் உறுதியை ஏற்படுத்த வேண்டும். எப்படின்னா, நீ வந்து எங்கே போனாலும் நடந்து போகணும், ஓடி போகணும். உனக்கு மோட்டார் வாகனங்கள் இங்கே இல்லவே இல்லை. இப்போ 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை ஆரம்பிச்சிருது. தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் என்பது செயலிழந்து போகுது. அப்படி இருக்கும்போது அதன் பிறகு 2040ல் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் மக்கள் எங்கே போனாலும் நடந்தான் போவாங்க. ஓடி வேகமாக போகணுமா, நேரம் சீக்கிரமாக போகணுன்னா ஓடி போவாங்க. அப்புறம் எல்லோரும் வயலில் வேலை பார்ப்பாங்க, அப்புறம் வீட்டுக்கு வருவாங்க, நடந்தே வருவாங்க, விளையாடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க. அதுவே அவர்களுக்கு உடலில் உறுதியை ஏற்படுத்திவிடும். ஆடுவாங்க, பாடுவாங்க, அப்புறம் வயலில் வேலை பார்ப்பாங்க. இதுக்காகவே அவங்க உடம்புல உறுதி தேவை.
இதுக்குத்தான் உடம்புல உறுதி தேவை. உடல் உறுதி என்பது எதற்கு தேவை என்றால், நீ வயலில் போய் வேலை பார்க்கணும், அதுக்கு உன் உடம்புல உறுதி தேவை. நீ வந்து எங்கே போனாலும் நடந்து போகணும், ஓடி போகணும், அதற்கு உனது உடம்பில் உறுதி தேவை. ஆடணும், பாடணும், விளையாடணும், இதற்கு உனது உடம்பில் உறுதி தேவை. நீ ஆடினா ஆடுவ, பாடுவ, அப்புறம் வந்து விளையாடுவ, அப்புறம் வந்து விவசாய நிலத்தில் வேலை பார்ப்ப, அதன் மூலமாகவே உன் உடம்புல உறுதி வந்துவிடும். ஆக உனது தேவையே, உனக்கு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவை தான் உனக்கு உடல் உறுதியை கொடுக்கிறது. அந்த உடல் உறுதி அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கு உதவியாக இருக்கிறது. உடல் உறுதி ஏற்படுவதற்கு காரணமாகவும் இருக்கிறது. உனக்கு ஒரு தேவை, அதாவது அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கு உன் உடம்புல உறுதி தேவை. உறுதியாக இருந்தால் தான் அந்த தேவையை நீ பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அப்போ அந்த தேவையை பூர்த்தி செய்து கொள்ளும்போது அந்த தேவையே உனது உடலில் உறுதியை ஏற்படுத்தி விடுகிறது. உனக்கு என்ன தேவை அப்படின்னா, விவசாய நிலத்தில் நான் வேலை பார்க்கணும்ப்பா, குனிஞ்சு நிமிர்ந்து நான் வேலை பார்க்கணும், ஒரு 3 மணி நேரமாச்சும் டெய்லி வேலை பார்க்கணும். அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு நான் நடந்தே வருவேன், எங்கே போனாலும் நடந்தே போவேன், இதுக்கெல்லாம் என் உடம்புல உறுதி தேவை. அப்புறம் நான் டெய்லி டான்ஸ் ஆடுவேன், அப்புறம் வந்து 1 மணி நேரம் விளையாடுவேன், நீச்சல் அடித்து குளிப்பேன், இதுக்கெல்லாம் என் உடம்புல உறுதி தேவை அப்படின்னு சொல்லிட்டு நீ உடல் உறுதி மீது அதன் தேவையை உணர்ந்து அப்புறம் அந்த வாழ்க்கையை வாழ்கிற. விவசாய நிலத்தில் போய் வேலை பார்க்குற, எங்கே போனாலும் நடந்தே போகிற, ஓடியே போகிற, அப்புறம் வந்து நீச்சல் குளத்தில் குளிக்கிற, விளையாடுற, ஆடுற, பாடுற, இதெல்லாம் பண்ணும்போது உடம்பு உறுதியாகவே மாறிடுது உனக்கு ஒரு. அப்போ அந்த தேவையே உனக்கு உனது உடலை உறுதியாக மாற்றி விடுகிறது. அந்த தேவையை பெற வேண்டுமென்றால் உடல் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த தேவையே உனது உடலை உறுதியாக மாற்றி விடுகிறது. அதுதான் வந்து அந்த உடல் உறுதியாக இருப்பதற்கான விதிமுறை. அப்படி இல்லாமல் வெறுமனே அழகுக்காகவும் வெறும் காட்சிக்காகவும் உடலை உறுதியாக வைத்துக்கொள்வதற்கு தான் நிறைய பேர் முயற்சி பண்ணி ஜிம்முக்கெல்லாம் போகிறாங்க. அதனால் வந்து அதை ரொம்ப நாள் தக்க வச்சுக்கவும் முடியலை. ஏனென்றால் அது வந்து ஒரு உடல் உறுதி என்பது எதற்காக உனக்கு தேவை? நீ வந்து வேலை பார்க்குறது, நீ போய் ஒரு ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்க்க போகிற அப்படிங்கும்போது நீ நடக்கிறதும் பெருசாக கிடையாது. அப்புறம் என்னத்துக்கு உனக்கு அந்த உடல் உறுதி என்பது உனக்கு என்னத்துக்கு தேவை? எல்லாத்தையும் செய்கிறதுக்கு உன்கிட்ட பணம் இருக்குது, மிஷின்ஸை வச்சு நீ செஞ்சுப்ப. ஒரு வேலை கூட நீ சில வேலை உடல் உழைப்பை சார்ந்த ஒரு வேலை செய்வதாக இருந்தால் கூட உன்னிடம் நிறைய பணம் இருக்குது, கூலி கொடுத்து ஆட்களை வச்சு செஞ்சுக்க போகிற. அப்படி இருக்கும்போது உனக்கு எதுக்கு உடல் உறுதி? அந்த கேள்வியை இயற்கை நம்மக்கிட்ட கேட்குது. மனுஷங்களே, நீங்கள் உங்களுக்கு எதுக்கு உடல் உறுதி? நீங்கள் தான் மெஷின்ஸை வச்சுருக்கீங்களே, இயந்திரங்களை வைத்துக்கொண்டு வேலை செய்கிறீர்கள். அப்புறம் வந்து நிறைய பணம் இருக்கிறதுனால ரொம்ப வறுமையில் வாடுபவர்களை வச்சு வேலை செஞ்சுக்கிறீங்க. உடல் உழைப்பை வந்து அதையும் பணம் கொடுத்து ஆட்களை வச்சு செய்ய வேண்டிய, மனுஷங்களை வச்சு செய்ய வேண்டிய உடல் உழைப்பை வந்து அதையும் கூலி கொடுத்து நீங்கள் வந்து உடல் உழைப்பை பெற்றுக்கொள்கிறீர்கள். நீங்கள் உடல் உழைப்பதற்கு எப்பவுமே நீங்கள் தயாராக இல்லை, அந்த அவசியம் உங்களுக்கு இல்லைன்னே நீங்கள் உணர்றீங்க. மிஷின்ஸ்லாம் இருக்குது, இயந்திரங்கள் இருக்குது, அதனால் உங்களுக்கு எதுக்கு உடல் உறுதி? இல்லை, நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், ஒரு காட்சிக்கு ஒரு அழகுக்கு, இதெல்லாம் ஒரு காரணமாக? உன் தேவை இருந்தால் தான் அந்த உடலை அழகாக வைத்துக்கொள்ள முடியும். அதுதான் உங்களுக்கு அழகாக. அப்போது நம்ம உடல் உறுதி நமக்கு எப்போ தேவையோ அப்போ தான் நம்ம உடம்பு அழகாக மாறும், அப்போ தான் நம்ம வாழ்க்கையும் அழகாக இருக்கும். அதனால் வந்து உடல் உறுதியாக ஏன் இல்லை அப்படின்னா, அது நமக்கு இன்றைக்கி தேவை இல்லை. நாம் இப்படி என்ன தான் செய்ய போகிறோம்? உடல் உறுதியாக வச்சு என்ன தான் செய்ய போகிறோம்? ஒரு வேலையும் செய்ய போகிறதில்ல, ஒரு கடினமான பொருளை தூக்க போகிறதில்ல. உடல் உறுதியாக வச்சு நல்லா கட்டுக்கட்டாக உடம்பை மாற்றி நீ ஏதாவது கடினமான வேலைகளை செய்ய போறியா? இல்லை எங்கேயா நடந்து போக போறியா? ஓடி போக போறியா? ஓடுவியா? உடல் உழைக்க நீ தயாராக இல்லாத போது உன் உடம்பு உறுதியாக இருந்து என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற கேள்வி தான் இன்றைக்கி நிறைய பேர் உடம்பு உறுதியாக இல்லாமல் ஊழச்சதையோட தொப்பையோடு இருக்க காரணம். இந்த வாழ்க்கைக்கு இது இப்படித்தான் இருக்கும், இது போதுமானது, இந்த உடல் உறுதி போதுமானது. தொப்பையோடையும் தொந்தியோடையும் இருப்பதற்கு என்ன காரணம்னா, நீ வாழ்கிற இந்த வாழ்க்கைக்கு இந்த உடல் உறுதி போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு தான் இயற்கை என்ன பண்ணுது, நம்ம இப்படி வச்சிருக்கு, நம்ம இப்படி இருப்பதற்கு காரணம் என்று இயற்கை நம்மை பார்த்து சொல்லுகின்றது. நாம் இப்படி ஒரு தொப்பையோடும் தொந்தியோடும் ஊழச்சதையோடும் இருப்பதற்கு என்ன காரணம்னா, நீ கிழிக்கிற கிழிப்புக்கு உனக்கு இது போதும், நீ வாழுகிற வாழ்க்கைக்கு உனக்கு இதுதான் கிடைக்கும், எல்லாத்தையும் இயந்திரங்களை வச்சு செஞ்சுக்கிற. அப்புறம் உடல் உழைப்பை சார்ந்த வேலையை கூட யாராவது மனுஷங்க வறுமையில் இருப்பாங்க, கூலி தொழிலாளிகள், அவர்களுக்கு கூலி கொடுத்து செய்து கொள்கிறாய். உடல் உறுதியாக இருந்து நீ என்ன செய்ய போகிறாய் அப்படின்னு இயற்கை நம்மளை பார்த்து கேட்குது. அதனால் உடல் உறுதி என்பது ஒரு தேவை அடிப்படை. அந்த தேவை வரும்போது அந்த தேவையே நமது உடலை உறுதியாக மாற்றிவிடும். அப்போ யாருமே தப்ப முடியாது, எல்லாருமே உடல் உறுதி ஏற்பட்டே தரும். 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை வாழ போகிறோம்ல, அப்போ வந்து பார்த்திங்கன்னா உடல் உறுதியாக இல்லாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா அப்படி ஒரு தேவை நமக்கு இருக்குது. உடல் உறுதி என்பது நமக்கு தேவையாக இருக்கிறது. அங்கே வந்து இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் 2040க்கு அப்புறம் எங்கே போனாலும் நம்ம நடந்தான் போக போகிறோம். குதிரையில் போக போகிறது கிடையாது, மாட்டு வண்டியில் போக போகிறது கிடையாது. எங்கே போனாலும் நடந்தான் போவோம், ஓடி தான் போவோம். தினமும் 1 மணி நேரம் விளையாடுவோம், தினமும் 3 மணி நேரம் விவசாய நிலத்தில் உழைக்கணும், நீச்சல் அடித்து குளிக்கணும், ஆடல் பாடல், அப்புறம் இப்படி குடிசையை கட்டணும், அவர்களை வசிக்க வேண்டிய குடிசையை அவர்களே கட்ட வேண்டும், அவரவருக்கு தேவையான ஆடைகளை அவரவரே தங்கள் கையால் நெய்ய தயாரிக்க வேண்டும். இப்படி தங்கள் தேவைகள் எல்லாத்தையும் தங்கள் உடல் உழைப்பின் மூலமாக தான் பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த தேவையே அவர்கள் உடலை உறுதியாக மாற்றிவிடும். உறுதியாக இல்லாமல் அங்கே யாருமே வாழவே முடியாது. உடல் உறுதி இருந்தால் தான், உடலில் உறுதி இருந்தால்தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை வாழ முடியும்.
ஏன்னா அது தேவையாக இருக்கிறது, அவர்களுக்கு அது தேவையாக இருக்கிறது. அந்த தேவையே அவர்களது உடலை உறுதியாக மாற்றிவிடும். நம்ம வந்து இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த உடலை உறுதியாக மாற்றுவது கடினம், கடினம், கடினம். அப்படிப்பட்ட தேவையே நமக்கு இல்லை. நாமெல்லாம் இயந்திரங்களை வச்சு செஞ்சுக்கிறோம். நாம் வந்து நாம் வந்து நடக்கிறதுக்கே இங்கே அவசியம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்ருக்கோம். நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை. நீச்சல் அடித்து குளிப்பதற்கு கூட கிணறுகள் இல்லை, நீச்சல் குளங்கள் இல்லை, போதுமான நீச்சல் குளங்கள் இல்லை. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இந்த உடலை உறுதியாக வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறாய் என்று இந்த மூளை, நம்ம ஒவ்வொருத்தருடைய மூளையும் அவங்கவுங்களே பார்த்து கேட்டுக்குது.